இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு, மனித நேயம் கொண்டு உதவிடுவோம். துன்பத்தில் வாழும் மனித நெஞ்சங்கள் வாழ்ந்திடவே தினம் உழைத்திடுவோம்.
இயன்றதை செய்திடுவோம், எளியோர்க்கு உதவிடுவோம். சமூக சேவையிலே எங்கள் உழைப்பினை தந்திடுவோம்.
ஆதரவற்ற இல்லத்தில் வாழும் குழந்தைகளை நாங்கள் தேடிச் சென்று உண்ண உணவையும் உடுத்த உடைகளை கொடுத்து நாங்கள் மகிழ்ந்தோமே. மனநலம் குன்றிய முதியோர் வாழும் இல்லங்களை நாங்கள் தேடிச் சென்று உணவு உடைகளும் மளிகை பொருட்களும் வாரம் தோறும் கொடுத்தோமே. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு, மனித நேயம் கொண்டு உதவிடுவோம்.
ஏழ்மையில் வாடும் மாணவ மணிகள் கல்வி கட்டணம் செலுத்திடவே உதவிகள் செய்து புத்தகங்கள் வழங்கி எழுது பொருட்களையும் தந்தோமே. கிராமப்புறங்களில் ஏழை குழந்தைகள் மாலை நேரத்தில் படித்திடவே இரவு பாடசாலை தனையே அமைத்து குழந்தைகள் நலனை காத்திட்டதே. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு, மனித நேயம் கொண்டு உதவிடுவோம். இயற்கை சீற்றங்கள் பேரிடர் காலத்தில் அவதியுற்ற மக்கள் நலம் பெறவே உண்ண உணவையும் உடுத்த உடைகளை நேரில் சென்று நாங்கள் அளித்தோமே. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் மனித நேயத்தை காத்திடவே இயன்றதை கொடுப்போம் இல்லாதவருக்கு, கரங்களை கோர்த்து உழைத்திடுவோம்.
சார், நம்மளுடைய மருத்துவமனை சார்பாக இந்த ஜீவிதம் ட்ரஸ்டோடு இணைஞ்சு ஒரு மருத்துவ முகாம் பண்ணீங்க இல்லையா? என்ன மாதிரி கேட்டகரி பண்ணீங்க? எத்தனை பேர் கலந்ததை பேசுங்க.
வணக்கம். நான் காவேரி ஹாஸ்பிட்டல் ரேடியல் ரோடு வந்து மருத்துவர் விமல்ராஜ். இன்று ஜீவிதம் ட்ரஸ்ட் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் மூலம் எங்கள் ஹாஸ்பிட்டல் சார்பாக ஒரு general camp with eye camp and dental camp சேர்த்து செய்தோம். நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சுமார் ஒரு 70-75 பேருக்கு மேல் நாங்கள் மருத்துவர் அறிவுரை எல்லாமே சேர்ந்து செஞ்சோம். ஸோ மிக்க நன்றி.
காரணத்தினால பொதுமக்களுக்கு ஏதாவது சொல்ல வருங்க. கோடைக்கால வெப்பம், ஹீட் ப்ரூஃப் வருது. ஒரு மருத்துவரை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீட் கிராம்ப்ஸ், நிறைய இந்த மாதிரி டீஹைட்ரேஷனால வர நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஹைட்ரேட் வெல், நிறைய தண்ணீர் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி குடிங்க. எங்கன்னா ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் கூட carry water along with you. And ட்ரெஸ்ஸஸ்மே வந்து லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே போடுங்க. ஸோ பேண்ட்ஸ் போடும்போது ரொம்ப டைட்டாக போடாமல் கொஞ்சம் லைட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாகவும் போடுங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக் திங்ஸ் தான். ஸோ இந்த சன்லைட்டில் 12 to 3, 12 to 4 வந்து எங்கேயும் ட்ராவல் பண்ணாதீங்க. So stay safe.
நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க ஜீவன் ட்ரஸ்ட் சார்பாக. இப்போ காவேரி ஹாஸ்பிட்டல் சேர்ந்துருக்கீங்க, சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் காவேரி ஹாஸ்பிட்டல் கிட்ட கேட்டிருந்தோம் நாங்கள் மெடிக்கல் கேம்ப் பண்ணுறதுக்கு. ஸோ அது ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல். அவங்க வந்து ஒரு சமூக நல சேவை பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக எந்த ஒரு சின்ன ட்ரஸ்ட்டு இந்த சின்ன இடத்துல பண்ண போகிறோம், இவ்வளோ க்ரௌடு இவ்வளோ வருவாங்களா எதுவுமே மைண்ட் பண்ணாமல் நாங்கள் கேட்ட உடனே ஓகே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் வந்து வந்திருந்தாங்க. ஜென்ரலு, டென்டலு, ஐ, நிறைய டிபார்ட்மெண்ட்டு, பிபி, சுகர்லாம் பார்த்தாங்க. எங்கள் சைடு இருக்கிற பொதுமக்களுக்கும் நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு எங்கள் ஜீவிதம் அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்த மருத்துவ முகாமில் பயன்பெற்ற அனைத்து பயனாளிகள் சார்பாகவும் நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you so much. இந்த உழைப்பாளர் தினத்தில் எங்களுக்கு மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சந்துரு சார் அண்ட் செல்லம் ஆப்டிக்ஸ் அம்பத்தூர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.